இன்று ரொம்பவும் விசேஷமான சக்தி வாய்ந்த ஆடி பௌர்ணமி நன்னாள். சப்த கன்னிகர் வழிபாடும் அம்பிகை வழிபாட்டின் அங்கம்தான். கிராமிய தெய்வ வழிபாடுகளில் இந்த சப்த கன்னியர் வழிபாடும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இவர்களை சப்த மாதர்கள் வழிபாடு என்பதாக கூறுகின்றன. சண்டமுண்டர்கள் என்ற அரக்கர்களை அழிக்க உருவானவர்கள்தான் சப்த கன்னியர்கள். ஆம், உருவானவர்கள் என குறிப்பிட காரணம் மனித கர்ப்பத்தில் பிறக்காமலும் ஆண் பெண் இணைவு இல்லாமல் பிறந்தவர்கள். அம்பிகை எனப்படும் சக்தியின் அம்சத்திலிருந்து உருவானவர்களே இந்த சப்த கன்னிகைகள். பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி எழுவரையும் தான் சப்த கன்னிகைகள் என்பதாக கூறப்படுவதுண்டு. இவர்களுடைய மந்திரத்தை ஆடி பௌர்ணமி தினத்தில் ஒருமுறை கேட்டாலும் சரி, பாராயணம் செய்தாலும் சரி, அவர்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் நீங்கும். எதிர்காலத்தில் பெண்களால் எந்த ஒரு விவகாரங்களும் விரயங்களும் ஏற்படாமல் காக்கும். பெண்களுக்கு பல வழிகளில் பல நன்மைகள் ஏற்படும். நம்முடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நம் வீட்டில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நீங்குவதற்கு சப்த கன்னிகைகளுடைய மந்திரங்கள் கட்டாயம் துணை புரியும். மேலும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட மந்திரத்தை இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். எழுவரையும் போற்றக்கூடிய தமிழ் துதியை முதல்ல தெரிஞ்சுட்டு அதன் பிறகு சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய காயத்ரி மந்திரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஏழென ஆனா மாதர் இணையடி கமலம் போற்றி, பாழென துன்பம் நீக்கி பன்னலம் அருளும் நல்ல கோள்களின் கவச்சம் கூற குறித்தவ சப்த மாதர் நாளினில் வந்து காப்பார் நலம் தரும் துளசி கூற்றே என்பதுதான் இந்த தமிழ் துதி. இப்ப ஒவ்வொரு தேவிக்கான காயத்ரி மந்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். பிராமி, அம்பிகையின் முகத்திலிருந்து உருவானவர் பிராமி. மேற்கு திசைக்கான அதிபதி, கல்விக்கு அதிபதி கலைவாணி என்று அழைக்கப்படும் சரஸ்வதி அம்சமாவாள். மாணவர்கள் படிப்பில் சிறக்க தினமும் இந்த மந்திரத்தை கூற வேண்டும். ஓம் பிரம்ம சக்தியை வித்மஹே தேவர்நாயை தீமகி தன்னோ பிராமி பிரச்சோதயாத். மகேஸ்வரி, மகேஸ்வரி அம்பிகையின் தோளிலிருந்து உருவானவள். மகேஸ்வரி மகேஸ்வரி அம்பிகையின் தோளிலிருந்து உருவானவள். ஈஸ்வரன் இவளது சக்தியால் தான் கொடியவர்களை சம்ஹாரமே செய்கிறார் என்றால் அதிலிருந்து இவளின் பெருமைகளை தெரிந்து கொள்ளலாம். வடகிழக்கு எனும் ஈசான்ய திசையை நிர்வகித்து வருபவள். இவளது வாகனம் ரிஷபம் ஆகும். நமது கோபத்தை போக்கி சாந்தத்தை அளிப்பவள். ஓம் ஸ்வேதவர்ணாயை வித்மஹே சூலஹஸ்தாயை தீமஹி தன்னோ மகேஸ்வரி பிரச்சோதயாத். கௌமாரி, கௌமாரன் என்றால் குமரன். அம்பிகையின் இன்னொரு அம்சம் கௌமாரி. முருகனின் அம்சமே கௌமாரி. இவளுக்கு சஷ்டி, தேவசேனா என்ற வேறு பெயர்களும் உண்டு. அஷ்ட திக்கிற்கும் அதிபதி இவளே. மயில் வாகனத்தில் வருபவள். ஓம் சிகிவாகனாயை வித்மஹே சக்தி ஹஸ்தாயை தீமஹி தன்னோ கௌமாரி பிரச்சோதயாத்.
வைஷ்ணவி. அம்பிகையின் கைகளிலிருந்து உருவானவள் வைஷ்ணவி. சகல சௌபாகியங்கள், செல்வ வளம் அனைத்தையும் தருபவள் வைஷ்ணவியே. ஓம் ஷியாமவர்ணாயை வித்மஹே சக்கரஹஸ்தாயை தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத். இந்திராணி. இந்திராணி அம்பிகையின் பிறப்புறுப்பிலிருந்து தோன்றியவள். வாழ்க்கை துணையை அமைத்து தருவதிலும் காமசுகத்தை தருவதும் இவளே. மணமாகாத ஆண்கள் இவளை வழிபட்டால், கன்னி பெண்கள் இவளை வழிபட்டால் மிக பொருத்தமான வரன் அடைவார்கள். ஓம் ஷியாமவர்ணாயை வித்மஹே வஜ்ரஹஸ்தாயை தீமஹி தன்னோ ஐந்திரி பிரச்சோதயாத். வாராகி. வாராகி அம்பிகையின் பிருஷ்டம் பகுதியிலிருந்து உருவானவள். பிருஷ்டம் பகுதி நமது கழிவுகளை வெளியேற்றுவதும் உடம்பை தாங்குவதும் ஓய்வு தருவதும் ஆகும். பன்றி முகத்தோடு காட்சி அளிப்பவள். இவள் அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறார். சப்த கன்னிகைகளில் பெரிதும் வேறுபட்டவள். மிருக பலமும் தேவகுணமும் கொண்ட இவள் பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள். ஓம் ஷியாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். சாமுண்டி. ஈஸ்வரனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவள் சாமுண்டி எனும் பத்ரகாளி. தனது கோரமான முகத்தை மாற்றி சாமுண்டியாக ஆனவள். இவள் தனது ஆறு சகோதரிகளுடன் சேர்ந்து தாருகன் என்ற அரக்கனை அழித்தாள். சப்த கன்னிகைகளில் சர்வ சக்தியையும் கொண்டிருப்பவள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தேவர்களுக்கே வரங்களை அருள்பவள் இவளே. ஓம் கிருஷ்ணவர்ணாயை வித்மஹே சூலஹஸ்தாயை தீமஹி தன்னோ சாமுண்டா பிரச்சோதயாத். நிறைய அன்பர்கள் குலதெய்வமே தெரியவில்லை என்று வருத்தப்படுகிறார்கள். அவர்கள் அனைவரும் மாற்றாக சப்த கன்னிகைகளை வணங்கி குல வணங்கி வந்தால் குலதெய்வம் எப்படியாவது உங்களுடைய கனவில் தோன்றி உங்களுடைய குலத்திற்கு எது தெய்வம் என்பதை காட்டிக் கொடுக்கும். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொருத்தரோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.